அத்தியாயம் 84, அபாயகரமான வாள் பாகம் 2. லீ சினின் எதிரியான 46ஆம் எண் போட்டியாளர் ரோஸ் யூனிகார்னின் முகம் சிவந்த தீப்பொறிகளை உமிழ்வதை பார்த்ததும் மிரண்டு போனான். அவனது மாயமிருகம் ஒரு கம்பீரமான ஆஸ்டெர் ஃப்ரோஸ்ட் பியர், கடுமையான உறைபனி கரடி. இது முழு வளர்ச்சி அடைந்ததும் ஆறாம் நிலை மாயமிருகமாக மாறும். சுமார் 1.5 மீட்டர் உயரத்தில் பார்க்க குட்டியாக இருந்தாலும் இது நான்காம் நிலையின் மத்திய தரத்தில் உள்ள ஒரு பலசாலி. ச என்று சத்தம் போட்டபடி லீ சின் இரண்டு வாள்களையும் ஏந்தி நின்றாள். அவளுக்கு கீழே இருந்த ரோஸ் யூனிகார்ன் சிவப்பு மின்னல் வேகத்தில் 46ஆம் எண்ணை நோக்கி பாய்ந்தது. 46ஆம் எண் திகைத்து போனாலும் ஒரு பெரிய அடியெடுத்து வைத்தான். அவனது இடது கை கேடயம் புனித வடிகட்டி கேடயம் என்ற வெள்ளை ஒளியால் மின்னியது. அமைதியாகவும் உறுதியாகவும் அவன் தனது ஆஸ்டெர் ஃப்ரோஸ்ட் பியர் அருகில் நின்றான். இருமாப்பான முகத்துடன் கரடி ஒரு நீல ஒளியை வெளியிட்டு அவனுக்கு முன்னால் ஒரு சிறிய பனி சுவர் எழுப்பியது. லீ சின் ஆவேசமாக பாய்ந்தாள். அவளது கைகளில் இருந்த வாள்கள் வானத்தை நோக்கி உயர்ந்து தங்க நிற ஒளியை பரப்பின. அவளை பார்க்க பல சாகசங்களை செய்த ஒரு கதாநாயகி போலத் தோன்றினாள். 46ஆம் எண்ணின் முகம் உடனே மாறியது. தங்க கதிர் அவனை நோக்கி தொடர்ந்து பாய்ந்தது. அவன் பல்வேறு கார்டியன் நைட் திறன்களை பயன்படுத்தி தன்னை பலப்படுத்திக் கொண்டான். ரோஸ் யூனிகார்னை எதிர்கொள்ளும்போது வேகத்தில் ஜெயிக்கவே முடியாது என்பது அவனுக்கு தெரியும். லீ சினின் முதல் தாக்குதலை தடுக்க முடியாவிட்டால் இந்த போட்டியில் அவனுக்கு வெற்றி கிடைக்காது. நிலத்தடியில் இருந்து மூன்று தடித்த பனி முட்கள் வெளிப்பட்டு ரோஸ் யூனிகார்னின் வேகத்தை தடுக்க முயன்றன. ஆனால் இந்த சமயத்தில்தான் இரண்டு மாயமிருகங்களுக்கு இடையே இருந்த பெரிய வித்தியாசம் தெரிந்தது. ரோஸின் கால்கள் சிவப்பு நிற பிம்பங்களாக மாறின. தரையில் இருந்து வெளிப்படும் பனி முட்களை பார்த்ததும் அவள் துளியும் தயங்காமல் மேலே குதித்தாள். தரையில் இருந்து கிளம்பிய இந்த பனி முட்கள் அவளது உடலில் இருந்து வெளிப்பட்ட வெப்பமான நெருப்பால் உருகி மறைந்தன. அவற்றுக்கு எந்த சக்தியும் இல்லை. 46ஆம் எண் லீ சினின் அடுத்த தாக்குதலை தடுக்க தனது முழு சக்தியையும் பயன்படுத்திக் கொண்டிருந்தபோது ரோஸ் திடீரென பக்கவாட்டில் சாய்ந்து ஸ்வீப்பிங் அட்டாக் செய்தாள். இது என்ன? போட்டியாளர் 46 திகைத்து போனான். லீ சின் என்ன செய்ய முயற்சிக்கிறாள் என்று அவனுக்கு புரியவில்லை. ஆனால் அவனது ஆஸ்டெர் ஃப்ரோஸ்ட் பியர் மிகவும் புத்திசாலி. அதன் உருவம் மின்னியதும் அது உடனடியாக ரோஸை தவிர்த்து மறுபக்கம் நகர்ந்து லீ சின் தாக்க வாய்ப்பளிக்கவில்லை. ரோஸ் ஆரம்பத்தில் இருந்தே வேகமாக வந்தது. அவளது உடலில் இருந்த சிவப்பு ஒளி தொடர்ந்து அதிகரித்து லீ சின் வெளியிட்ட ஆன்மீக ஆற்றலை தங்க சிவப்பு நிறமாக மாற்றியது. ஓய்வறையில் இருந்த Long Hao Chen லேசாக சிரித்துவிட்டு மீண்டும் கண்களை மூடினான். அக்கா, நீ ரொம்ப புத்திசாலியாகிவிட்டாய். இந்த போட்டியை இனிமேல் பார்க்க தேவையில்லை, நான் மீண்டும் தியானிக்கலாம் என்று தனக்குள்ளேயே நினைத்து கொண்டான்.
கூட்டு மந்திரம். திரும்பி வெளியேறிய லீ சின் ரோஷுடன் இணைந்து தனது கூட்டு மந்திரத்தை பூர்த்தி செய்தாள். இதற்கு முன்பு அவள் இதே முறையை பயன்படுத்தித்தான் டார்க் கிரீன் டூயல் பிளேடட் டெமனை தோற்கடித்திருந்தாள். இதில் சந்தேகமே இல்லை, அவளது இந்த முறை தான் அவளது மிகப்பெரிய பலம். ரோஸ் இப்போது வளர்ச்சி அடைந்திருப்பதால் கூட்டு மந்திரத்தின் சக்தி மேலும் அதிகரித்திருந்தது. ஏ ஹுவாவின் முகத்தில் ஒரு அரிதான புன்னகை தோன்றியது. இந்த சின் ஏர் எப்போது இவ்வளவு புத்திசாலியாக மாறினாள்? கூட்டு மந்திரத்திற்கு நேரம் எடுத்து கொண்டது மட்டுமல்லாமல் எதிராளி தனது முழு பாதுகாப்புக்காக செலவழித்த ஆன்மீக ஆற்றலையும் வீணடித்து விட்டாள். இந்த சமயத்தில் போட்டியின் முடிவு பற்றி எந்த ரகசியமும் இல்லை. மின்னல் வேகத்தில் ரோஸ் யூனிகார்ன் திரும்பி ஓடிக் கொண்டிருந்தது. போட்டியாளர் 46 அழும் நிலையில் இருந்தான். அவன் தனது அனைத்து பாதுகாப்பு திறன்களையும் பயன்படுத்தி விட்டான். அவற்றின் விளைவுகளும் ஏற்கனவே முடிந்துவிட்டன. அவனது ஆன்மீக ஆற்றல் பரிதாபகரமாக வீணாகிவிட்டது. 10 பனி முட்களை வீசியபடி ஆஸ்டேர் ஃப்ரோஸ்ட் பியர் லீ சினின் கூட்டாளியை கோபமாக பார்த்தது, தனது கரடி பற்களை அசைத்தது. ஆனால் அந்த பனி முட்களுக்கு எந்த பலனும் இல்லை. லீ சின் மற்றும் அவளது ரோஸ் யூனிகார்ன் வெளியிட்ட சிவப்பு தங்க ஒளியின் எல்லைக்குள் வந்ததும் அவை ஆவியாகி மறைந்தன. முள் தாக்குதல், உடனடி வெடிப்பு, குறுக்கு வெட்டு, மின்னல் குத்துதல், ஒளி முள். பழிவாங்கும் வீரர்களின் மிக சக்திவாய்ந்த தாக்குதல் திறன்கள் உடனடியாக வெளிப்பட்டு 46ஆம் எண்ணை நோக்கி அடுத்தடுத்து பாய்ந்தன. கூட்டு மந்திர முறையில் லீ சின் ஏற்கனவே 5ஆம் நிலை திறனை கொண்டிருந்தாள். அவளது ஒளி மற்றும் நெருப்பு என்ற இரட்டை குணங்களுடன் அவளது தாக்குதல் மிகவும் வலிமையாக இருந்தது. 46ஆம் போட்டியாளர் லீ சினை விட அதிக சக்தி கொண்டவனாக இருந்தாலும் அவனால் எதிர்த்து போராடவே முடியவில்லை. இந்த போட்டியில் பழிவாங்கும் வீரருக்கு சாதகமான நிலை இருந்தது. தனது கூட்டு முறையில் லீ சின் இன்னும் ஆதிக்கம் செலுத்தினாள். அவள் எதிராளியின் பாதுகாப்பை தொடர்ந்து உடைத்து அவளது கைகளில் இருந்த வாள்கள் ஆஸ்டேர் ஃப்ரோஸ்ட் பியர் மற்றும் 46ஆம் எண்ணுடன் மோதத் தொடங்கியபோது ரோஸின் தாக்குதல் திடீரென நின்றது. தனக்கு முன்னால் இருந்த ரோஸ் யூனிகார்னை பொறாமையுடன் பார்த்தபடி 46ஆம் எண் உதவியின்றி நான் தோற்றேன், ஆனால் என்னை வென்றது உன் வாகனம், நீ இல்லை என்று வருத்தத்துடன் சொன்னான். லீ சின் அவனுக்கு தலையசைத்து தனது இரு வாள்களையும் திரும்பப் பெற்று ஒரு வீரன் சலாம் செய்துவிட்டு திரும்பினாள். இது வாகனம் சண்டையை நடத்திய ஒரு சிறந்த உதாரணம். வேகம், தாக்குதல் சக்தி அல்லது பாதுகாப்பு சக்தி என எதுவாக இருந்தாலும் ரோஸ் யூனிகார்ன் ஆஸ்டேர் ஃப்ரோஸ்ட் பியரை விட மிகச் சிறந்தது. லீ சின் ரோஸின் மேன்மையை மிகச் சரியாக பயன்படுத்தி தனது எதிராளியை தோற்கடித்தாள். 97ஆம் எண், 99ஆம் எண் அடுத்த போட்டி. லீ சின் ஸ்டேடியத்தை விட்டு வெளியேறியவுடன் இந்த இரண்டு எண்களை கேட்டதும் அவளது இதயம் ஒரு துடிப்பு தப்பியது. ஓய்வறையில் இருந்த லாங் ஹாவோ சென்னை ஆச்சரியத்துடன் பார்த்தாள். ஏ ஹுவா ஒரு அசிங்கமான புன்னகையுடன் அருகில் இருந்த குய் எங்கை குளிர்ச்சியாக பார்த்தார்.
குய்வோ செக் இன் செய்யும் போது Long Hao Chen மற்றும் லீ சினுக்கு அருகில் இருந்தான். எனவே சந்தேகமே இல்லாமல் 99ஆம் போட்டியாளர் அவனே. குயிங் ஏ ஹுவாவை பார்த்தார். அவரது கண்களில் ஒரு வலிமையான பார்வை இருந்தது. எப்படியிருந்தாலும் சாதாரண சூழ்நிலையில் உங்களால் வெற்றி பெற முடியாது. நான் உனக்கு கொடுத்த இந்த விஷயத்தை பயன்படுத்த மறக்காதே. நான் நிச்சயமாக வெல்வேன். குய்வோ தங்களுக்கு அருகில் இருந்த ஏ ஹுவா மற்றும் Long Hao Chen ஆகியோரை சற்று தந்திரமாக பார்த்தான். ஆனால் Long Hao Chen அவனை பார்க்கவே இல்லை. Long Hao Chen மற்றும் ஏ ஹுவா ஒருவரையொருவர் பார்த்தனர். Long Hao Chen தனது தலையை தாழ்த்தினான். அவன் தனது ஆசிரியருக்கு எந்த வாக்குறுதியும் அளிக்கவில்லை. ஆனால் தனது இரு கண்களிலும் இருக்கும் போராடும் உணர்வை ஏ ஹுவா காணும்படி விட்டான். தனது மறக்காதே மோதிரத்தில் இருந்து ரேடியன் ஷீல்ட் ஒளி வீசும் கேடயம் மற்றும் லைட் பிளேடை ஒளி கத்தி வரவழைத்து Long Hao Chen உறுதியுடன் பெரிய அடிகள் எடுத்து வைத்து ஸ்டேடியத்தை நோக்கிச் சென்றான். ஆனால் குய்வோ அவனை விட சற்று வேகமாக ஸ்டேடியத்திற்குள் முதலில் சென்றான். தனது உதடுகளை இறுக்கமாக மூடி Long Hao சென்னை உற்று பார்த்தான். போட்டி இப்போது தொடங்கலாம். நடுவரின் கட்டளையுடன் Long Hao Chen முன்பை போலவே தனது உடலைச் சுற்றி ஒரு ஒளி மூட்டத்துடன் ஆற்றலை சேகரிக்கும் கலையை பயன்படுத்தத் தொடங்கினான். குய்வோ குளிர்ச்சியாக புன்னகைத்து தனது ஸ்கார்லட் ஷெல் டேர்த்வோர்மை செந்நிற ஓடுடைய மண்புழு விரைவாக வரவழைத்தான். அவனது இடது கையில் சிவப்பு நிற பட்டைகளுடன் ஒரு வட்டமான பிரகாசமான கேடயம் இருந்தது. அவனது வலது கையில் அன்று சிமா ஜியானுக்கு எதிராக பயன்படுத்திய ஈட்டி இருந்தது. ஆற்றலை சேகரிக்கும் திறனை முறியடிக்க சிறந்த வழி உடனடியாக ஒரு தாக்குதலை தொடங்குவதுதான் ஆற்றலை சேகரிக்கும் செயல் நிறைவடைவதை தடுப்பதாகும். ஆனால் குய்வோ வேறு ஒரு வழியை தேர்ந்தெடுத்தான். அவனது வாகனம் ஸ்கார்லட் ஷெல் டேர்த்வோர்ம் Long Hao சென்னிடம் இருந்து முடிந்த அளவு தூரத்தில் ஓட்டியது. ஆற்றலை சேகரிக்கும் என்பது உண்மையில் ஆன்மீக ஆற்றலைச் சுருக்கும் ஒரு செயல்முறை. சுருக்கத்திற்கு பிறகு ஆன்மீக ஆற்றல் ஒரு பயங்கரமான தாக்குதல் சக்தியை வெளிப்படுத்த முடியும். நிச்சயமாக ஆன்மீக ஆற்றலை சுருக்கும்போது ஏற்படும் நுகர்வு அதன் பெருக்கத்தைப் போலவே அதிகமாக இருக்கும். இந்த திறனில் அதிக ஆர்வம் இல்லாததற்கு காரணம் சுருக்கப்பட்ட பிறகு ஆன்மீக ஆற்றல் மிகவும் நிலையற்றதாக இருந்தது. எனவே ஆற்றலை சேகரிக்கும் செயல் நிறைவடைந்தாலும் 3 வினாடிகளுக்குள் ஒரு திறன் பயன்படுத்தப்பட வேண்டும். இல்லையெனில் முன்பு சுருக்கப்பட்ட ஆன்மீக ஆற்றல் விரைவாகச் சிதறிவிடும். அவனது சுருக்கப்பட்ட ஆன்மீக ஆற்றல் பயன்படுத்த முடியாதது மட்டுமல்லாமல் ஆற்றலை சேகரிக்கும் மூலம் பயன்படுத்தப்பட்ட அனைத்து ஆன்மீக ஆற்றலும் வீணாகிவிடும். முழு ஸ்டேடியமும் 200 மீட்டர் நீளமானது. குய்வு ஸ்டேடியத்தின் விளிம்பிற்கு பின்வாங்கி Long Hao Chen மற்றும் அவனுக்கிடையேயான தூரத்தை சுமார் 130 மீட்டராக அதிகரித்தான். 3 வினாடிகளுக்குள் அவனால் 130 மீட்டர் தூரத்தை கடக்க முடியுமா? உனது ஆற்றலை சேகரிக்கும் திறனை வீணடிக்கிறேன், உனது ஆன்மீக ஆற்றலை வீணடிக்கிறேன் என்று குய்வோ நினைத்தான்.
குய்வூவின் உதடுகளில் ஒரு குளிர்ச்சியான புன்னகை மெதுவாக விரிந்தது. அவன் பின்னால் நின்று இடது கையில் ஒரு வட்டமான கேடயத்தையும் வலது கையில் ஈட்டியையும் வைத்திருந்தான். மெதுவாக அவற்றை உயர்த்தி கேடயம் மற்றும் ஈட்டி இரண்டும் அதிக அளவு தங்க ஒளியை வெளியேற்றின. அவனது உடலில் இருந்த கவசமும் ஒரு தீவிரமான பிரகாசமான ஒளியை வெளிப்படுத்தியது. அவன் அந்த இடத்திலேயே நின்று தனது எதிராளிக்காக அமைதியாக காத்திருந்தான். இந்த சூழ்நிலையில் லாங் ஹாவோ சென்னின் வெளிப்படையான நோக்கம் சுருக்கப்பட்ட ஆற்றலை பயன்படுத்தி உடனடியாக ஒரு தாக்குதலை தொடங்குவதாக இருக்கும். ஆனால் அவன் உண்மையில் செய்தது அனைவரின் எதிர்பார்ப்புகளுக்கும் எதிரானது.